வணக்கம் நண்பர்களே என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன் வந்தார்கள் வென்றார்கள் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து கரடியும் தேனீக்களும் இந்திய வரலாற்றில் சிவாஜியின் வருகைக்கு முன் ஆங்காங்கே ஆட்சி புரிந்த இந்து மன்னர்கள் ராஜபுத்திரர்கள் உட்பட சிற்றரசர்களாக காலம் கழித்துவிட்டு போவதிலேயே திருப்திப்பட்டு கொண்டிருந்தார்கள் பெரியதொரு சாம்ராஜ்யம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்ற விசாலமான எண்ணமெல்லாம் அவர்களுக்கு ஏற்படவில்லை துகள்களாக சிதறிக் கிடந்த மராட்டிய மக்களை பெரும் சக்தியாக ஒன்றுபடுத்தி ஒரு வலுவான சாம்ராஜ்யத்தை நிறுவ முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர் சத்ரபதி சிவாஜி தான் பல ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர்கள் சிவாஜியை அலெக்சாந்தரோடும் ஜூலியஸ் சீசரோடும் ஒப்பிட்டு வியக்கிறார்கள் குண்டுச்சட்டிக்குள் குதிரை ஓட்டாமல் இந்து மன்னர்களின் வலி வலிமை பொருந்திய பெரும் எதிரிகளை கூட போரில் தோற்கடிக்க முடியும் அதே சமயம் கலை வளர்ச்சிக்கு வழிகாட்ட முடியும் வெளிநாடுகளுடன் வாணிபவ தொடர்புகள் வைத்து கொள்ள முடியும் கப்பற்படையை உருவாக்க முடியும் மொத்தத்தில் உலக அரங்கில் தலை நிமிர்ந்து நிற்க பெரும் சா பெரும் சாம்ராஜ்யத்தை தோற்றுவிக்க முடியும் என்கிற கனவை மக்கள் மனதில் விதைத்ததோடு நிறுத்திக்கொள்ளாமல் தானே அதை பெருமளவு செயல்படுத்தியும் காட்டியவர் சிவாஜி சத்ரபதி என்று பட்டம் சூட்டிக்கொண்ட கொண்ட கையோடு சிவாஜி அவுரங்கசீப்புக்கு எழுதிய கடிதத்தில் அவருடைய எதிர்ப்பு உணர்ச்சியும் அச்சமின்மையும் வெளிப்பட்டு நிற்பது குறிப்பிடத்தக்கது மேன்மை தங்கிய சக்கரவர்த்தி ஆலம்கேர் அவர்களுக்கு தாங்கள் பெரிய பாட்டனார் அக்பர் பாதுஷா ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆட்சி புரிந்து வலுமை பொருந்திய கட்டுக்கோப்பான ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி காட்டினார் மனிதநேயத்தையும் நாட்டின் ஒற்றுமையையும் மதித்து நடந்து கொண்டார் அவர் இந்துக்கள் கிறிஸ்துவர்கள் யூதர்கள் சீக்கியர் ஜைனர்கள் நாத்திகவாதிகள் எல்லோரையுமே ஒரு தன் குடிமக்களாக சரிசமமாக பாவித்து நடத்தினார் எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டியது தன் கடமை என்பதை அக்பர் பாதுஷாவின் பரந்த இதயம் புரிந்து கொண்டிருந்தது ஆகவேதான் அவரை மக்கள் ஜகத்குரு என்று பாராட்டினார்கள் அவருக்கு பின் வந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கோலோச்சிய ஜஹாங்கீர் பாதுஷாவும் சரி பிறகு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் நாட்டை பரிபாலித்த ஷாஜஹானும் சரி பெருமளவு அக்பர் பாதுஷாவை பின்பற்றி நல்ல முறையில் ஆட்சி புரிந்தார்கள் தாங்களும் இந்த விஷயத்தில் கவனத்தை சிதறவிட்டு தோல்வியடைந்தீர்கள் வரி விதிப்பதற்கு பலமும் துணிமும் அதிகாரமும் அவர்களுக்கெல்லாம் இல்லாமலா இருந்தது ஆனால் அவர்கள் அந்த காரியத்தில் இறங்கவில்லை தேவையில்லாமல் அந்த பாரபட்சமான வரி விதிப்பை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்து கொண்டவர் தாங்கள்தான் எல்லா மதங்களும் நம்மை அழைத்து செல்லும் இலக்கு ஒன்றுதான் என்பதை தாங்கள் புரிந்து கொள்ளவில்லை அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக எறும்புகளையும் ஈக்களையும் துன்புறுத்துவது எந்த வகையில் வீரம் தங்களுடைய இந்து எதிர்ப்பு கொள்கையை விளைவித்திருக்கும் விபரீதங்களைப் விபரீதங்களை பற்றிய முழு விவரங்களை தங்களிடம் எடுத்துச் சொல்லாத அதிகாரிகளின் விசுவாசத்தை பற்றி என்னால் வியக்காமல் இருக்க முடியவில்லை ஆகவே ஆகவேதான் ஏராளமான பிரதேசங்களும் கோட்டைகளும் தங்கள் கையை விட்டு சென்று விட்டன மிச்சம் இருப்பவையும் போகத்தான் போகிறது என்னை பொறுத்தமட்டில் என் கடைசி மூச்சு இருக்கும் வரையில் தங்களை எதிர்ப்பதில் நான் ஓயமாட்டேன் தொடர்ந்து தங்கள் சாம்ராஜ்ய பகுதிகளை அழிப்பேன் கோட்டைகளை ஒவ்வொன்றாக கைப்பற்றுவேன் நாட்டில் நிலவும் உண்மை நிலவரத்தை தங்கள் அதிகாரிகள் பாதுஷாவுக்கு தெரியப்படுத்தாமல் இருப்பது மட்டுமல்ல கொழுந்து விட்டேறியும் எதிர்ப்பு வைக்கோல் வைகோல் போட்டு அவர்கள் அணைக்க பார்ப்பது பரிதாபம் கிறுக்கு பிடித்த மராட்டிய கொள்ளை கூட்டத் தலைவனின் அதிக பிரசங்கித்தனம் மிகுந்த கிறுக்களாகவே பாவித்து சிவாஜியின் கடிதத்தை அலட்சியத்துடன் ஒதுக்கி தள்ளினார் அவுரங்கசீப் பாதுஷா உடனடியாக கோல்கொண்டாவுடன் சமாதானமுடன் உடன்படிக்கை செய்து கொண்டார் சிவாஜி ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஏழில் பூனேயிலிருந்து கிளம்பி ஹைதராபாத்திற்கு பெரும் படையுடன் வருகை தந்த அவருக்கு கோலாகலமான வரவேற்பு தரப்பட்டது அங்கிருந்து கர்னூல் பகுதி வழியாக பயணித்த சிவாஜியின் மராட்டிய படை திடீரென்று தமிழகத்தில் சென்னைக்கு சுமார் நூறு மைல் தொலைவில் உள்ள பீஜப்பூர் ஆளுகையில் இருந்த செஞ்சியை மின்னல் வேகத்தில் புகுந்து இடியென தாக்கி கைப்பற்றியது தொடர்ந்து வேலூரையும் முற்றுகையிட்டு கைப்பற்றிய சிவாஜி பீஜப்பூர் வசமிருந்த திருச்சியின் ஆளுநரான ஷெர்கானை கடலூர் அருகே நடந்த யுத்தத்தில் முறியடித்தார் பிறகு சிதம்பரம் அருகே உள்ள புவனகிரி மராட்டியர்களால் கைப்பற்றப்பட்டது தஞ்சாவூரும் திருச்சியும் சுதந்திர பகுதிகளாக சிவாஜியின் ஒன்றுவிட்ட சகோதரர் வெங்காஜியின் ஆட்சியில் இருந்தன இவர் சிவாஜியின் எதிரி என்று சொல்லப்படுகிறது தஞ்சாவூர் அருகே திருமாலவாடி என்னும் ஊரில் பாசறை அமைத்த சிவாஜியின் படை தஞ்சாவூரையும் திருச்சியும் கபளீகரம் செய்தது இப்படியாக தென்பகுதியில் சிவாஜி கைப்பற்றிய கோட்டைகளின் எண்ணிக்கை செஞ்சுரி போட்டது மராட்டிய சூறாவளி போர்பயணத்தை வெற்றிகரமாக முடித்து கொண்டு தன் தந்தையின் இன்னொரு மனைவிக்கு பிறந்த சாந்தாஜியை செஞ்சிக்கு வைஸ்ராயாக நியமித்துவிட்டு ஊர் திரும்பிய சிவாஜி திடீரென்று வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் வீழ்ந்து ஆயிரத்தி அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் காலமானார் அப்போது அவருக்கு வயது ஐம்பது ஐம்பத்தி மூன்று என்றும் சிலர் கூறுகின்றனர் இறப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன் சிவாஜி விடுத்த வேண்டுகோள் என் மூச்சு அடங்கும்போது ஒரு பசுவின் வாளை என் உள்ளங்கையின் மீது வைக்க வேண்டும் என் உயிர் பசுவின் வாழ் வழியே அதன் கர்ப்பப்பைக்குள் புகுந்து புனிதம் அடைய வேண்டும் பாரசீக பன்னீரால் என் உடலை குளிப்பாட்டி சந்தனம் பூசுங்கள் நெய்யில் தோய்த்தெடுக்கப்பட்ட சந்தன மரங்களைக் கொண்டு என்னை எரித்து விடுங்கள் என் சாம்பலை கங்கை நதியில் கரைக்கவும் சிவாஜிக்குப் பிறகு மராட்டிய அரியணை ஏறி அமர்ந்தார் அவர் வாரிசு சாம்பாஜி அவரிடம் வீரத்திற்கு குறைவில்லாவிட்டாலும் ஒழுக்கம் சற்று பின்தங்கி இருந்தது சாம்பாஜியும் அவருடைய பிரதம அமைச்சர் கவி கைலாஷ் எனும் பிராமணரும் அடித்த கும்மாளம் கண்டு மராட்டிய மக்கள் முகம் சுளித்தார்கள் சற்று கிறுக்கு பிடித்த சாம்பாஜி தந்தை சிவாஜி இறப்பதற்கு முன்பு தன்னை வேகமாக அரண்மனைக்கு கொண்டு சேர்க்கவில்லை என்ற காரணத்திற்காக தன்னை சுமந்து வந்த ஒட்டகத்தின் மீது கோபம் கொண்டு அதன் தலையை சீவி தள்ளியது ஒரு விபரீதமான தமாஸ் செய்தி அதே சமயம் மொகலாய ஆட்சியை எதிர்ப்பதில் முனைப்பு காட்டாமல் இல்லை ஷாம்பாஜி ஏற்கனவே சிவாஜி பிரம்மாண்டமாக உருவாக்கி வைத்திருந்த மராட்டிய எதிர்ப்பு சக்தி துடிப்பாக கிளர்ந்தெழுந்து தயாராக நின்றதால் அதற்கு தலைமை தாங்கிய ஷாம்பாஜியும் அவுரங்கசீப்புக்கு பிரச்சனையாகவே விளங்கினார் கடைசியில் சாம்பாஜி முக்கிய முக்கியத்துவம் தந்த கேளிக்கையே அவர் உயிருக்கு யமனாகவும் வந்து வாய்த்தது ஆயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி பதினொன்றாம் தேதியன்று மகாராஷ்டிரத்தில் கோலாப்பூருக்கு அருகாமையில் உள்ள ரத்னகிரிக்கு இருபத்தி ரெண்டு மைல் தொலைவில் சங்கமேஸ்வர் என்னும் ஊரில் உல்லாசத்தில் மூழ்கியிருந்த சாம்பாஜியையும் கவி கைலாஷையும் மற்றும் இருபத்தி ஐந்து மெய் காவலர்களையும் ஒரு மொகலாய அதிரடிப்படை சிறைபிடித்தது கோகிலேயும் திலகரும் பிறந்த ஊர் ரத்னகிரி கடைசி முகலாய மன்னரை பர்மாவுக்கு நாடு கடத்தியதைப் போல கடைசி பர்மிய மன்னரை ரத்னகிரிக்கு நாடு கடத்தி கொண்டு வந்து சிறையில் அடைத்து வைத்திருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ரத்னகிரியில் அவர் காலமானது வேறு கதை சாம்பாஜியையும் அவரது பிரதம அமைச்சரையும் சங்கிலிகளால் பிணித்து அவர்களை தலைமுடியை பிடித்து இழுத்து வந்து தட்சிண பிரதேசத்தில் பகதூர்கர் என்னும் ஊரில் பாசறை அமைத்திருந்த அவுரங்கசீப்பின் முன் போட்டார்கள் இருவரையும் கழுதைகள் மீது அமர்த்தி கோமாளிக்குள்ளாய் அணிவித்து ஊர்வலமாக விட செய்தார் பாதுஷா பிறகு சக்கரவர்த்தியை முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட ஷாம்பாஜி கெட்ட வார்த்தைகளை சரமாரியாக பிரயோகித்து பாதிஷாவை ஏச அமைச்சர் கவி கைலாசம் தன் பங்குக்கு கேவலமாகவும் கிண்டலாகவும் அவுரங்கசீப் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல திகைத்து போய் முகம் சிவந்த பாதுஷா இருவரின் நாக்குகளையும் உடனே துண்டாக்க சொல்லி ஆணையிட்டார் அதன் பிறகு கைதிகளை ஒரு வார காலம் சிறையில் தள்ளி விதவிதமாக சித்திரவதைகள் செய்தார்கள் ஷாம்பாஜியின் கண்கள் ஆணைகளால் ஊடுருவப்பட்டன பார்வை இழந்த குரூரமாக குரூரமாக உடல் சிதைந்து போன நிலையிலும் காரி உமிழ்ந்து எதிர்ப்பைக் காட்டிய சாம்பாஜியின் உடலை துண்டு துண்டாக வெட்டி வீழ்த்துமாறு ஆணை அனுப்பினார் அவுரங்கசீப் சாம்பாஜியின் அங்கங்களை ஒவ்வொன்றாக வெட்டி தள்ளி நாய்களுக்கு உணவாக போட்டனர் மொகலாய வீரர்கள் அவருடைய தலையை சீவி வைக்கோல் அடைத்து தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாக கொண்டு சென்றார்கள் பிறகு சாம்பாஜியின் தலையை டெல்லிக்கு கொண்டு போய் கோட்டை வாசலில் காட்சி பொருளாக பல வாரங்கள் வைத்திருந்தார்கள் சாம்பாஜியின் வீழ்ச்சிக்கு பிறகு பாதுசேவின் படை பெரும்பாலான மராட்டிய கோட்டைகளை மீண்டும் கைப்பற்றியது ரெய்ச்சூர் அதோனி பெங்களூர் வந்தவாசி காஞ்சிபுரம் பெல்காம் ஊர்களில் மராட்டிய வசம் இருந்த கோட்டைகள் மொகலாயர் கைகளில் விழுந்தது உச்சகட்டமாக பூனேயில் உள்ள பிரதான மராட்டிய கோட்டையான ராய்கர் அவுரங்கசீப்பின் படையால் சூழ்ந்து கொள்ளப்பட்டது சாம்பாஜிக்கு பிறகு பட்டம் சூட்டிக்கொண்ட சிவாஜியின் இன்னொரு மகன் ராஜாராம் அங்கிருந்து மாறுவேடம் பூண்டு செஞ்சிக்கோட்டைக்கு தன் படையுடன் தப்பி சென்றார் மேலெழுந்த வாரியாக பார்க்கும் பொழுது மராட்டிய எதிர்ப்பை அவுரங்கசீப் தீர்த்து கட்டிவிட்டதாக தோன்றினாலும் உண்மை அதுவல்ல சிவாஜி பரவலாக தூண்டிவிட்டிருந்த எதிர்ப்பு உணர்ச்சி நெருப்பாக பூமிக்கடையில் தகித்து கொண்டிருந்ததால் மொகலையர்களால் எங்கும் அழுந்த காலூன்ற முடியவில்லை சிவாஜி எனப்படும் ஒரு தனி மனிதனின் வீரத்தை கடந்து மக்கள் போராட்டமாக எதிர்ப்பு விஸ்வரூபம் எடுத்துவிட்டதால் தெற்கே எந்த பகுதியையும் அவுரங்கசீப் தன் நிச்சயமான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை ஷியா ராஜ்யங்களான பீஜப்பூரையும் கோல்கொண்டாவையும் அவுரங்கசீப் கைப்பற்றியிருந்தும் பலனில்லை இல்லை சாம்ரா பாதுஷா அளித்த தண்டனையை தவறான அணுகுமுறை என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர் தன் ஒழுக்க கேட்டினால் மக்கள் அன்பை பெருமளவு இழந்திருந்த சாம்பாஜி இறப்பதற்கு முன் கொடுமைகளை அனுபவித்ததும் அந்த நிலையிலும் அவுரங்கசீப்பை நேரடியாக ஏசியதும் மராட்டிய மக்கள் காதுகளுக்கு எட்டியது உடனே சாம்பாஜியின் குறைகளை எல்லாம் ஒதுக்கி தள்ளிவிட்டு அவரை ஒரு புரட்சி வீரராக பெரும் தியாகியாக மக்கள் ஏற்றுக்கொண்டனர் பிற்பாடு சாந்தாஜி கோர்ப்படை தானாஜி தானவா போன்ற பல மராட்டிய தளபதிகள் தனித்தனி அதிர் அதிரடி படைகளுக்கு தலைமை தாங்கி மொகலாயர்களை நாலாபுரத்திலும் தாக்கினார்கள் உலகில் உள்ள அற்புதமான கோட்டைகளில் ஒன்று என்று ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர்களால் புகழப்பட்ட செஞ்சிக்கோட்டையை எட்டு ஆண்டு காலம் முகலாய படை முற்றுகையிட்டும் வெற்றி காண முடியவில்லை நீண்ட பெரும் கோட்டை சுவரால் ஒருங்கிணைக்கப்பட்ட மூன்று மலைக்கோட்டைகளை கொண்டது செஞ்சிக்கோட்டை பகுதி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி இரண்டு விஜயநகர ஆட்சி கா கட்டப்பட்ட இந்த கோட்டைகள் பிற்பாடு பீஜப்பூர் வசம் விழுந்தது செஞ்சிக்கோட்டை என்னவாயிற்று என்று கர்ஜித்தார் அவுரங்கசீப் ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூத்தி எட்டில் முகலாய தளபதி ஜூல்பீகர் கான் பாதுஷாவுக்கு தெரியாமல் ராஜாராமுடன் ரகசிய உடன்படிக்கை செய்து கொண்டார் அதன்படி ராஜாராம் சதாராவுக்கு மொகலாய தளபதியின் உதவியோடு தப்பிச் சென்றார் செஞ்சி ஒரு வழியாக விழுந்தது பூனேயில் உள்ள சதாரா கோட்டைக்கு சென்ற ராஜாராம் பெரும் படையை திருட்டி கொண்டு மொகலாயர்களை மீண்டும் எதிர்த்தார் அவுரங்கசீப் அவசர அவசரமாக அனுப்பிய படை மிகவும் சிரமப்பட்டு சதாராவை கைப்பற்றியது மொகலாய படை ஒவ்வொரு கோட்டையாக கைப்பற்றுவதும் அதை அதிரடியாக ஏதாவது ஒரு மராட்டிய படை மறுபடியும் தாக்கி பறித்து கொள்வதும் வாடிக்கையாகி போனது மொத்தத்தில் இந்த தென்னகப் படையெடுப்பால் கோடிக்கணக்கில் பணம் செலவழிந்து பாதுஷாவின் டெல்லி கஜானா ஏறக்குறைய காலியாகும் நிலை ஏற்பட்டுவிட்டது எனலாம் ஆயிரத்தி எழுநூறில் ராஜாராம் இறந்த பிறகு அப்பாடா என்று அவுரங்கசீப் எழுந்து நிற்பதற்குள் ராஜாராமின் மனைவி தாராபாய் சிவாஜிக்கு இணையான புத்தி கூர்மையுடன் மராட்டிய படைக்கு தலைமை தாங்கி டெ டெல்லியை துன்புறுத்தினார் போர்க்களத்தில் படை வீரர்களுடன் ச சரிசமமாக பழகி ஒரு சராசரி வீரரைப் போல பாசரியிலேயே உண்டு உறங்கி எதிரிகளுடன் வெற்றிகரமாக மோதினார் தாராபாய் இன்றளவும் மராட்டியில மராட்டியர்கள் அதிக அளவில் தாராபாய் என்று குழந்தைகளுக்கு பெயரிடுவதை பார்க்கலாம் தாராபாய் தலைமையில் மராட்டியர்கள் வடக்கே மால்வாவை கூட கைப்பற்றினார்கள் அகமதாபாத் உஜ்ஜயினி நகர்களில் கூட இந்த வீராங்கனையின் படை புகுந்து தூள் கிளப்பியது தெற்கே மொகலாயர்களின் முக்கிய நகரமான அகமது நகரையும் இந்த தாராபாயின் படை ஆர்ப்பாட்டமாக முற்றுகையிட்டது மொகலாய படை அவர்களை துரத்தி அடிக்க மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது அகமது நகரில் தங்கியிருந்த அவுரங்கசீப் தப்பித்ததே பெரிய விஷயம் என்ற என்றால் பார்த்து கொள்ளலாம் இப்படியாக மக்கள் எதிர்ப்பை வீரியத்துடன் பிரதிபலிக்கும் வகையில் மொகலாயர்கள் மீது ஆங்காங்கே பாய்ந்து தாக்கிய மராட்டிய கொரில்லா படையை காணும் பொழுது இப்படியும் அப்படியுமாக திரும்பி திகைத்து தடுமாறி கொண்டிருக்கும் வயதான கரடி ஒன்றை தேனீக்கள் கூட்டம் சூழ்ந்து ஆவேசமாக தாக்குவது போல் இருந்தது என்று நிலைமையை வர்ணிக்கிறார் ஒரு வரலாற்று ஆசிரியர் இந்த யுத்தமயமான சூழ்நிலையில் இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் வில்லியம் ஒரு தூதுவரை இந்தியாவுக்கு அனுப்பினார் சர் வில்லியம் நாரிஸ் என்னும் அந்த தூதுவர் வந்த காரணம் கிழக்கிந்திய கம்பெனி முகலாய ஆட்சியுடன் வர்த்தக உடன்படிக்கை செய்து கொள்வதற்கு சலுகைகள் பெறுவதற்கும் இதில் ஆங்கிலேயர்கள் எதிர்பார்த்த அளவு வெற்றி கிட்டவில்லை பாதுஷாவுக்கு தர சொல்லி தூதுவர் நாரிஸ் மூலம் ஏராளமான பரிசு பொருட்களை அனுப்பியிருந்தார் மன்னர் வில்லியம் நாரிஸ் வந்து சேர்ந்த சமயம் அவுரங்கசீப்பின் நேரடி தலைமையில் பூனே அருகே உள்ள பன்ஹாலா என்னும் மலைக்கோட்டையில் மொகலாய படை ஆறு மாதங்கள் முற்றுகையிட்டுக் கொண்டிருந்தது டாய்லெட் வசதிகள் சரியாக இல்லை பாதுஷாவின் படை தங்கியிருந்த இடம் சேரும் சகதியுமாக மோசமான நிலையில் இருந்தது படை வீரர்களுக்கு வருட சம்பள பாக்கி என்று விவரிக்கிறார் நாரிஸ் மேலும் வயது எண்பத்தி இரண்டு ஆன போதும் சுறுசுறுப்பாகவும் கம்பீரமாகவும் காட்சி அளித்தார் அவுரங்கசீப் பாதுஷா ஒவ்வொரு நாளும் அணிவகுப்பை பார்வையிட்டு எடுக்க வேண்டிய போர் நடவடிக்கைகள் பற்றி விளக்கிவிட்டுத்தான் பாசருக்கு திரும்பினார் அவுரங்கசீப் திறந்த பல்லக்கு ஒன்றில் பயணித்தார் இந்த வயது முதிர்ந்த பாதுஷா உடை டர்பன் நீண்ட தாடி எல்லாம் வெண்மையாக தூய்மையாக காட்சி தந்தன போர்க்களத்தில் பாசறை அவர் பல்லக்கு பயணித்த போது மக்கள் ஆர்வத்துடன் நெருங்கி அவரை பார்க்க அலைமோதினார்கள் ஆனால் பாதுஷா யாரையும் நிமிர்ந்து பார்க்கவில்லை வழியெங்கும் தன் கையில் வைத்திருந்த புனித குர்ரான் புத்தகத்தை படிப்பதிலேயே அவர் கவனம் இருந்தது எப்பாவது எப்போதாவது தலை நிமிர்ந்த போது லேசாக ஒரு தலையசைப்போடு சரி ஆதுஷாவின் பல்லக்கின் அருகே நடந்து சென்ற இந்த ஆங்கிலேய தூதுவரின் விவரிப்பு இப்படி நன்றி அடுத்த காணொளியில் சந்திப்போம்